குக் வித் கோமாளி ஷோவில் ஒன் ஆஃப் the main பில்லராக ஜட்ஜாக இருந்தவர் தான் venkatesh bhat. நாலு சீசன்லையுமே தொடர்ந்து ஜட்ஜாக ரொம்பவும் சூப்பராக ஃபன்னாக கலகலப்பாக வச்சிட்டு இருந்தார் குக் வித் கோமாளி ஷோவை. Cook with Comali season five கூடிய விரைவில் வரப்போகுதுன்ற தகவல்கள் இப்போது அதிகமாக வந்துட்டு இருந்த நிலையில் venkatesh bhat அவர்கள் இப்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. venkatesh bhat அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வரப்போகிறதில்ல, கொஞ்ச நாளைக்கு பிரேக் எடுக்கலாம்னு இருக்கேன். எனக்கு இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த ஷோ மூலியம்தான் கிடச்சிது. இதில் தான் என்னோட ஜாலியான சைடு, ரொம்பவும் மகிழ்ச்சியாக நான் இந்த குக் வித் கோமாளியில் இருந்தேன். கொஞ்ச காலம் இதிலிருந்து ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இது ரொம்பவும் கஷ்டமான டிசிஷன் தான் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இப்போதைக்கு இது எனக்கு தேவைப்படுது. அடுத்து வரப்போகிற புதிதாக ஏதாவது ஒரு கான்செப்டில் கண்டிப்பாக நான் உங்களை மீண்டும் மீண்டும் சந்திச்சுட்டு தான் இருப்பேன். நீங்கள் என்னைய எப்பயுமே வாழ்த்தியும் வரவேற்கவும் செய்யணும். புதிதாக குக் வித் கோமாளி சி டீமுக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி venkatesh bhat அவர்கள் பதிவிட்டிருக்காரு. குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல venkatesh bhat அவர்களை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.